புடி இங்கே பாருங்க, மீன் எகிரிச்சு பார்த்து
காமிக்கணுமா?
பாருங்க. அந்த மீனை பிடிக்கவே முடியாது. விரால் மீன் பார்த்தீங்கன்னா நல்லா குழம்பு கொதிச்சிச்சு. ஃபைனல் டச்சாக இப்போ மீனை போட்டுக்கலாம். பார்த்துமா பார்த்து. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா ஜி நீங்கள் விரால் மீன் பிடிக்கிறீங்க, எல்லா மீன் பிடிக்கிறீங்க, குழம்பு வைங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக கமெண்ட்டில் கேட்டுட்ருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேறு குழம்பு வைக்கலாம் தான் இருக்கும். அது என்னோட பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா அவ்வளோ சூப்பராக குழம்பு வைப்பாங்க. அதனால் சரி எங்கள் அம்மாவை கூட கூப்பிட்டுன்னு வந்திருக்கேன் குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன மீன் பார்த்தீங்கன்னா நேற்று பிடிச்சிட்டு வந்தோம் நம்ம விரால் மீன். பாருங்கள், எல்லாம் உயிரோடு இருக்கு பாருங்கள். இந்த விரால் மீனை வச்சு தான் இன்றைக்கி சூப்பரான ஒரு குழம்பு செய்ய போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக செய்வாங்க. என்னம்மா சேலமா?
ம் சரிதான்.
வாங்க போயிட்டு எப்படி க்ளீன் பண்ணுறோம் என்னன்னு ஃபுல் வீடியோ பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பராக வைப்பாங்க குழம்பு. ஆனால் சிம்பிளாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். போயிட்டு முதல்ல விரால் மீனை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம் வாங்க. பார்த்து புடி, இங்கே பாருங்க மீன் எகிரிச்சு பார்த்து
காமிக்கணுமா?
பாருங்க. அந்த மீனை பிடிக்கவே முடியாது. விரால் மீன் நழுவுற மீன்னுவாங்க. பாருங்க. ஓகே, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. 4 மீன் பிடிச்சிட்டு வந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா 2 பெரிய மீன் எதுக்கும் இறந்து போச்சு. சின்ன மீன் 2 தான் இருக்குது. ஆஹா, அதை பிடிக்கவே முடியாது பாருங்க. ஓகே, போயிட்டு முதல்ல க்ளீன் பண்ணிக்கலாம் விரால் மீன். ஓகே, ரெடியா?
ரெடி.
க்ளீன் பண்ணுங்க. க்ளீன் பண்ணுறதுக்கு பாரு மீனை முதல்ல. அந்த மீனை எப்படி பிடிக்கும்? விரால் மீன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் மாட்டாது. நழுவுற மீன் வாங்க. சாம்பல் போட்டு, சாம்பல் இருக்குது, சாம்பல் போட்டுங்க. எல்லாம் மண் இருந்தால் மண் போட்டுங்க. அது வழுக்கிட்டே இருக்கும். பாருங்க எப்படி ஓடுது பாருங்க. அவ்வளோ சீக்கிரத்துலேயும்
கொட்டை வரல.
பார்த்து சின்ன பெரிய பெரிய சைஸ் மீன் மாட்டுச்சு. பார்த்தீங்கன்னா அது இந்த வாளிக்குள்ளே வச்சுருந்தோம். அது சைஸு தாங்க முடியாது, இறந்து போச்சு. 2 தான் சின்ன சைஸில் மாட்டுச்சு, உயிரோடு இருந்தது. பார்த்து கை பார்த்து.
சாணம் பிடிக்கணும்.
கத்திரிக்கோல்லாம் தான் இருக்குது. ஷார்ப்பாக இருந்தால் டக்கு டக்குன்னு கட் பண்ணோம்.
அவங்க சாணம்
இது பண்ணாத
போதுமா?
செதில் நல்லா இருக்குதான். ஓகே,
ஆ அதுதானே.
ம் க்ளீன் பண்ணியாச்சா?
ஆ, க்ளீன் பண்ணியாச்சு.
மஞ்சத்தூள் உப்பு போட்டு க்ளீன் பண்ண போகிறீங்களா?
ஆ.
சரி ஓகே. மஞ்சத்தூள் உப்பு. ஓகே. லாஸ்ட்டு ஃபைனல் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் கவுச்சி ஸ்மெல்லுக்கு மஞ்சத்தூள் உப்பு கைவிடு இல்லைம்மா. ஓகே, அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஓகே, என்னதான் இருந்தாலும் அடுப்பில் பற்ற வச்சு சமைக்கிற அளவு அவ்வளோ டேஸ்ட் வராது மீன் குழம்பு. வெயில் வேறு அடிக்குது, இடம் இல்லை வேறு சமையல் பண்ணுறதுக்கு. அதனால் மொட்டை மாடியில் வந்துட்டோம் நாங்கள். மொட்டை மாடி சமையல்.
தான்.
முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் ஊற்றுமா, தேவையான அளவுக்கு எண்ணெய். பார்த்தீங்கன்னா கடுகு, வெந்தயம், சீரகமா, சீரகம் மூணுத்தையும் போட்டுக்கிறாங்க.
ம்.
போடு. எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. மூணுத்தையும் போட்டுட்டு கடுகு பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. மொட்டை மாடியில் காற்று சரியாக அடிக்குதாட்டியும் தீ இதுவாகுது. எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட் என்னம்மா?
பூண்டு இஞ்சி.
போடு போட்டு பூண்டு இஞ்சி போட்டுக்கிறாங்க.
பூண்டு.
நல்லா பூண்டு இடிச்சு வச்சு இஞ்சி. நெருப்பு எப்படி அடிக்குது பாருங்க. வெங்காயம் வதங்கிச்சா?
அது தக்காளி போட்டா.
நெக்ஸ்ட் தக்காளி போடுறீங்களா? போடுங்க. தக்காளி போட்டாச்சு. கொஞ்சம் லேட்டாக தான் எல்லாமே, காற்று அடிக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகுது பாருங்க. சரியான காற்று. பார்த்தீங்கன்னா தேவையான அளவு புளி ஊற வச்சிட்டாங்க, கரைச்சிக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு புளி தான் ஊற்றணும். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி புளியை கரைச்சி வச்சிருக்கணும் ரெடியாக. எல்லாமே இது பண்ண வரைக்கும் புளியை கரைச்சி ஊற்றிட வேண்டியது தான். பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிச்சு. தேவையான அளவு புளி கரைச்சி வச்சுருக்காங்க. அப்போ புளி தண்ணி ஊற்றிருக்காங்க.
தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதில் அந்த புளியிலே கரைச்சி வச்சு ஊற்றினா போதும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் தண்ணிலாம் இன்னும் டைம் சேர்க்க தேவை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா புளியை அப்படியே கரைச்சி அப்படியே போட்டுருவாங்க. நான் இப்போ புளி தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ மிளகாத்தூள் போட்டிருக்கோம். தேவையான அளவு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுருங்க. நாங்கள் 2 டீஸ்பூன் போட்டிருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க.
உப்பு
நல்லா கரைச்சி. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா புளி தண்ணியை கூட கரைச்சிப்பாங்க. எப்படி வேணால் பண்ணிக்கலாம்.
உப்பு
பார்த்தீங்கன்னா உப்பு தேவையான அளவு ஃபைனல் டச். பார்த்தீங்கன்னா நல்லா குழம்பு கொதிச்சிச்சு. ஃபைனல் டச்சாக இப்போ மீனை போட்டுக்கலாம். பார்த்துமா பார்த்து நல்லா அப்படியே கொதிக்குது பாருங்கள். நாங்கள் கொஞ்சம் திக்காக தான் தண்ணி வைப்போம், தண்ணியாக வைக்க மாட்டோம். குழம்பு எப்போவுமே மீன் குழம்பு கட்டியாக தான் ஓரளவு வைப்போம். இன்னும் சுண்டுச்சுன்னா இன்னும் கட்டியாகிடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு போச்சு, சுண்டாக வந்துச்சு. நாங்கள் எப்போவுமே மீன் குழம்பு இப்படி தான் வைப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா 3 பேர் இருக்கோம், அதனால கொஞ்சம் தண்ணியாக வைக்காமல் திக்காக வச்சுருக்கோம். நீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எப்படி டேஸ்ட் இது பார்த்து சொல்லுங்கள்.
ஆ வச்சுட்டு போகிறேன் போனேன்.
மீன் நல்லா வெந்துச்சு, இல்லை சூடாக இருக்குது பார்த்து பாருங்க, சாஃப்டாக
ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குப்பா.
நல்லா இருக்கா?
நல்லா நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. மீன் குழம்பு பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 3 மணி நேரமாவது மேக்ஸிமம் ஆகணும் ஊறுறதுக்கு. இது நாங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுண்டை வச்சுருக்கோம் திட்டமாக, எங்களுக்கு வரையும் தேவை அளவு.
நல்லா இருக்குது,
அதனால் அது மீன் நல்லா ஊறி அவ்வளோ சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது.
இதுமாரி வீட்டில் செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும் குழம்பு. இந்த பாரு மீன் புட்டு பார்த்தா கூட நல்லா இருக்குது பாருங்க, நல்லா இருக்கும் குழம்பு. பாருங்க, பார்த்து செய்யுங்க, நல்லா இருக்குது பாரு. மீன் புட்டா கூட நல்லா இருக்குது பாரு.